என்ன தோர சௌக்கியமா?
என்ன சித்தப்பு எப்படி இருக்கிய?
ஆ ஆ ஏ என்ன செய்தி படிக்கியா?
ஆமா சித்தப்பு, ஏதாவது வேலை கிடைக்குமா பார்த்துட்டு இருக்கேன்.
நீயும் பத்து வருஷம் வேலை கிடைக்குன்னு பார்க்க ஒரு வேலையும் கிடைக்க மாட்டீங்க. ஏ நம்ம சம்மா இருக்கான் கொத்தனாரு, அவன் சித்தாள் வேலைக்கு ஆள் எடுக்காம போறியா?
ஆமா, என்ன எங்களை பார்த்தா நக்கலா இருக்கா உங்களுக்கு?
ஏ படிச்சுட்டு பாதி இன்ஜினியர் அங்கே தானே நிற்கான்.
Oh no!
ஏ வெயில் செவுட்லேயே அடிக்க, எங்காச்சும் வெயிலாக இருக்கா தெரியுமா? ஒன்றும் சரியில்லையே.
ஆமா சித்தப்பு, ஒன்றும் சரியில்லை. எங்கே பார்த்தாலும் போராட்டம். எட்டு வழிச்சாலைன்றான், சிறை கடத்தல் வழக்குன்றான், நாடே அந்த சந்திலே கிடக்கு.
ஏ அது இல்லடே, எங்காச்சியில் ஒரு குவார்டர் அடித்தாலே கிர்ருன்னு இருக்கும். காலிலேருந்து ஒரு ஆஃப் அடிச்சிருக்கேன், சப்புன்னு கிடக்கு.
அப்போ உங்களுக்கு இந்த கோட்டை தாண்டி வேற எந்த அரசியலும் தெரியாது.
ஏ எங்களுக்கு எதுக்கு அரசியல்
சித்தப்பு நான் தெரியாம தான் கேட்கேன்.
சொல்லும்?
உங்க ஆள்களுக்கு ஃபேஸ்புக்கில் இரநூறான், ட்விட்டரில் முந்நூறான். நீங்கள் எப்படி இந்த ஊர் ரூபாய் பேசுறீல்ல, உங்களுக்கு எவ்வளோ தரணும்?
ஏ நமக்கு எதுக்கு ரூபா? இந்தா தினைக்கு ஒரு நாளைக்கு ஒன்று தராம்ல.
அப்போ உங்களுக்கு இந்த தண்ணி வந்தால் போதும். இந்த தாமிரபரணி தண்ணி, வைகை தண்ணி, காவிரி தண்ணிலாம் உங்களுக்கு தேவையில்லை. அதை பற்றி பேச மாட்டீங்க.
ஏ என்ன சொல்லுத? ஏ தலைகாரி தெரியுமா?
ஆமாம்,
ஏ அங்கே போய் வாயை வச்சு உறிஞ்சு, ஏ எங்கள் தளபதி தண்ணி எழுத்து வந்து காவேரியில் விட்டுருக்காரு.
காவிரியில் உங்கள் தளபதி தண்ணி ஏன் சித்தப்பு கதை விடுறோம்?
ஆ பிறகு ஆமாம்.
சும்மா எதையா பேசிட்டு போயிரு.
ஏ பிறகு யார் காவேரியில் தண்ணி கொண்டு வந்தா?
அவன் உபரி நீரை திறந்து விட்டான்.
ஏ என்ன பேப்பர் படிக்க?
தினமலம்
ஏ உனக்கு மண்டையில அப்போ அவ்வளோதான் இருக்கும். ஏ நீ இன்டர்நேஷ்னல் பேப்பர் படிச்சிருக்கியா?
என்ன பத்திரிக்கை முரசொல்லியா?
ஏன் முரசொலி? ஏன் முரசொலியில் போட்டிருக்காம்ல?
என்ன போட்டிருக்கு?
ஏ நம்ம தளபதி நேரம் லண்டன் போனார்ல, எதுக்கு போனாரு?
ஆமா போனாரு, ஏதோ மேட்ச் பார்க்க போலான்னு சொன்னாங்க.
ஏ அவ்வளோதான் உனக்கு தெரியும். ஏ நம்ம தளபதி நேரம் இங்கேருந்து லண்டன் போயிருக்காரு. ஏ எலிசபெத் அம்மாயிர போய் சந்திச்சு அந்த அம்மா கர்நாடக முதலமைச்சருக்கு போனை போட்டு ஒரு ஆட்டை ஆட்டி விட்டுருக்கு. ஏ தண்ணி குபு குபுன்னு வந்துருச்சுல. நீ என்ன எப்ப பாரு என் கட்சியை குறை சொல்லிட்டே இருக்கிய? ஏ இந்தியா முழுக்க ரத யாத்திரை வந்துச்சு. ஏ நம்ம ஊருக்குள்ள வந்துச்சா?
அதான் வந்துச்சே,
வந்துச்சு, ஓடிச்சா?
ஓடிச்சு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி ஓடிச்சு.
ஏ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி ஓடினாலும் எங்க தளபதி காலை குறுக்க குடுத்துல நிப்பாட்டினாரு.
எங்க உங்க தளபதி செங்கோட்டையில் வந்த ரதத்துக்கு சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு.
பரவு
இதுதான் தடுக்கிறதா?
ஏ மொழிப்போர் தெரியுமா உனக்கு?
தெரியும், இந்தி மொழி போராட்டம்.
உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சின்ன பையன். ஏ அப்ப தலைவரும் தளபதியும் போராடிட்டு இருக்காங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலின் கை குழந்தை. ஏன் அவனை தூக்கி இடுப்புல வச்சுதான் இந்திய எதிர்த்து போராடி நாங்க தமிழை கத்த வச்சிருக்கோம் தெரியுமா?
யார் நீங்க? தமிழை காத்தீங்க.
பரவு
என்ன சித்தப்பு? அப்போ உதயநிதி ஸ்டாலின் பிறக்கவே இல்லை.
ஏன் என்ன சொல்லுத?
தாளமுத்து நடராசன் வந்து இந்திய ஏத்து முறை தமிழன் தான். ஆட்சிக்கு வந்து யாரு? திராவிடம் தானே.
ஏன் என்ன திராவிடன்னு இலக்கரமா பேசுற? சுயமரியாதை தன்மானத்தை சொல்லி கொடுத்த கழகம்லா.
எது சித்தப்பு தன்மானம்? தாஞ்சிட்டே தானே கழிச்சிட்டு ராமராஜுக்கு விளம்பரம் கொடுத்த மாதிரி பத்திரிகையாளருக்கு போஸ்ட் கொடுக்குறதா? பூங்கு சித்தப்பு. சித்தப்பு, மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடிச்ச தமிழர் பரம்பரை.
ஒத்த ரூபாய்க்கு அரிசி போட்டு கேவலப்படுத்துறது யாரு? உங்க ஆள் தானே.
ஏ எதை கேவலங்க? ஏ காலை திங்க சோறு, ஏ படுத்துங்க ஃபேனு, ஏ படம் பார்க்க டிவி, ஏ மாவாட்டுறதுக்கு மிக்சி கிரைண்டரு, ஏ இது உனக்கு கேவலமா?
ஆமா, மிக்சி கிரைண்டரு ஆடு மாடு எல்லாம் உங்களுக்கு இலவசம், நாடு அவங்களுக்கு இலவசம்.
ஏ நீ இப்படி பேசுறதுக்கு காரணமே நாங்கள் தாண்டே, அது உனக்கே தெரியாது. ஏன் எங்க தளபதி மட்டும் இப்போ ஆட்சியில் இருந்தாருன்னா ஏ விவசாயம்லாம் டெல்லியில போய் போராட வேண்டிய அவசியம் இல்லை தெரியுமா?
டெல்லியில போய் விவசாயி போராடணும்னு காரணமே நீங்க தான். நீங்க ஒழுங்கா ஆட்சி தான் அவங்க எதுக்கு போராடுறாங்க? இந்த விவசாய நிலத்தை அப்புறம் பட்டா போட்டு வித்தது யாரு? நில அபகரிப்புல போதாத குறைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்திலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஹைட்ரோ கார்பனுக்கும் மீத்தேனுக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? உங்கால் தானே.
ஏ அது நாங்கள் தெரியாமல போட்டோம்.
தெரியாம போடுறது அவங்க கழக கொள்கையாச்சே.
பயப்புல டபுள் மீனிங்ல பேசுதே. ஏ தேனில நியூட்ரினோங்க, ஏ சாகர் மலாக்கு போராடுறான், எட்டு வழி சாலைக்கு போராடுறான், ஏ நீட் தேர்வுக்கு போராடுறான். ஏ அப்போ ஒரே போராட்டமா இருக்கே. ஏ எங்காச்சுல தமிழ்நாடு அமைதி பூங்காவால இருந்துச்சு, போராட்டமே நடக்கலையே.
எப்படி நடக்கும்? அப்படி போராட்டம் நடந்தால் தான் பள்ளிக்கூடத்தை முடிவீங்க, காலேஜுக்கு லீவ் விட்டுருவீங்க, யாராவது வழக்கறிஞர் போராடினா அவன் மண்டையை உடைப்பீங்க. அதையும் மீறி என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு யாராவது சொன்னா பிடிச்சி தேசிய பாதுகாப்புல போடுவீங்க, குண்ட சட்டம்பீங்க. அப்புறம் எப்படி போராட்டம் நடக்கும்?
ஏ இவ்வளவு பேசுதியே, சாதியை நாங்கள் எப்படி ஒழிச்சோம் தெரியுமா?
எப்படி
ஏ ஊருக்கு ஒரு சமத்துவரம் கட்டி சாதியை அப்புறம் ஒழிச்சிட்டோம்ல.
சமத்துவபுரத்தில் ஆடு மாடு படுத்துறதுக்கு எதுக்கு சமத்துவபுரம்? அது ஏற்கனவே சமத்துவம் தானே இருந்துச்சு, அதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும்? சமத்துவபுரம் கட்டினாங்க.
ஏ நீ என்னதான் சொல்லு, இந்த மண்ணு அப்படி மண்ணுடே, பகுத்தறிவை கத்து கொடுத்த மண்ணுடே.
என்ன மண்ணு? வண்டல் மண்ணா?
ஏ பெரியார் மண்ணுடே.
ஓ, அதான் பார்த்தோமே லாரி லாரி அள்ளி விற்கிறத.
ஏ நீ இன்னைக்கு பேசுத, ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போட்டது நாங்க தான்டே.
ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போட்டது நீங்க தான், ஓசி பிரியாணிக்கு குத்து விட்டது நீங்க தான்.
தாமரை கட்சி தமிழ்நாட்டை நாசமாக்க துடிக்கி. ஏ அடுத்து போராட எங்களால தானே முடியும்.
யார் நீங்க? தாமரை எதிர்த்து தாமரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நீங்க தானே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல.
ஆமா.
ஆர்எஸ்எஸ் வந்து திமுக மாதிரி பெரிய சமூக இயக்கம்னு சொன்னது நீங்க தானே. நீங்க அவங்கள எதுக்க போறீங்க? இது எவனா காதுல பூ வச்சிருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லும்.
ஏ இதுக்கு தான் வள்ளுவர் அப்பே சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
ஏ வள்ளுவர் எது சொன்னாலும் நல்லதாம்ல சொல்லுவாரு, போய் படில
சித்தப்பு, இவ்வளவு நாள் கட்சியில இருக்கிறல, திராவிடம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லும். ஆமா. அதாவது இந்த திராவிடம்னா என்னன்னா, கீழே ரெண்டு தட்டு மேல ரெண்டு தட்டு நடுவாப்புல கொடுத்துட்டு திறந்தோம்னா அதான்டா திராவிடம்.